கணக்காரராக இருந்தார் பரமசிவம் பிள்ளை. அவர் உத்தியோகம் நிரந்தரமான உடனே அவர் அம்மா அப்பா சொன்னபடி அவங்க உறவில் இருந்த அவரது அத்தை மகளான பார்வதியை கைப்பிடித்தார். ரெண்டு வருஷம் சந்தோஷமாக இருந்துவிட்டு அவர்கள் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டார்கள். அவர்கள் கடவுளை வேண்டி வந்தார்கள். அவர்கள் வேண்டுதல் வீண் போகவில்லை. அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ரமா என்று பெயர் வைத்து மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தார்கள். ரமாவுக்கு மூன்று வயசு ஆனவுடனே அவளை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்திலே சேர்த்து படிக்க வைத்தார்கள். ரமா படிப்பில் ரொம்ப சுட்டியாக இருந்து வந்தாள். அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போதெல்லாம் நமக்கு ஆசைக்கு ஒரு பொண்ணு பிறந்து விட்டா, ஆசைக்கு ஒரு பையன் வேணுமே என்று ஆதங்கப்பட்டு வந்தாள். இதை அவளுடைய கணவரும் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டாள். அவளுக்கு பரமசிவம் பிள்ளை ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதே பார்வதி, நம்ம வேண்டி வரும் முருகப்பெருமான் நமக்கு சீக்கிரத்திலேயே ஒரு பிள்ளை குழந்தையை அனுக்கிரகம் பண்ணுவார், நீ நிம்மதியாய் இருந்து வா என்று சொல்வாரே ஒழிய அவர் மனசிலும் அந்த ஆசை இருந்து வந்தது. ரமாவுக்கு பத்து வயது ஆகும்போது அவர்கள் வேண்டிக் கொண்டபடி அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராஜன் என்று பெயர் வைத்து மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தார்கள். ரமாவும் ராஜனும் ஒருவருக்கு ஒருவர் மிகவும் ஆசையாக இருந்து வந்தார்கள். ராஜனுக்கு மூணு வயது ஆன உடனேயே பரமசிவம் தம்பதிகள் ராஜாவை ரமா படித்து வந்த பள்ளிக்கூடத்திலேயே சேர்த்து படிக்க வைத்தார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரமா ராஜனுடன் விளையாடி வந்து கொண்டு இருந்து அவனுக்கு படிப்பிலேயும் உதவி வந்தாள். ரமா மாதிரி ராஜன் அவ்வளவு புத்திசாலியாக இல்லை. இதை நினைக்கும் போதெல்லாம் பரமசிவன் தம்பதிக்கு சற்று வருத்தமாக இருந்தது. அந்த மாதிரி நேரங்களிலும் பரமசிவம் பிள்ளை தன் மனைவி பார்வதிக்கு ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதே பார்வதி, நம்ம ராஜன் கொஞ்சம் வயசு ஆனவுடன் அவன் நிச்சயமா நல்லா படித்து வருவான் என்று சொல்லி வந்தாரே, அவர் மனசிலும் அந்த உறுத்தல் இருந்து வந்தது. ரமா ப்ளஸ் டூவில் ரொம்ப நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணி இருந்தாள். அவர் ரொம்ப ஆசைப்பட்டதால் பரமசிவம் தன் குடும்ப பண வசதியிடம் கொடுக்குமா என்று கூட பார்க்காமல் அவளை இன்ஜினியரிங் கல்லூரியில் ஒரு பிஇ கோர்ஸில் சேர்த்து படிக்க வைத்து வந்தார்.
அவர் தனியாக இருக்கும்போது பார்வதி அவரிடம், ஏங்க ரமாவை இவ்வளவு பெரிய படிப்பிலே சேர்த்திருக்கீங்க, அவள் பிஇ கோர்ஸ் பாஸ் பண்ண பிறகு அந்த படிப்போ இல்லை அதுக்கு மேலே படித்து இருக்கிற ஒரு பையனுக்கு தானேங்க அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு ரொம்ப செலவு ஆகுமேங்க, இதை நீங்கள் யோசனை பண்ணீங்களா என்று கேட்டு கவலைப்பட்டு வந்தால் அதற்கு பரமசிவம் பிள்ளை, பார்க்கலாம் பார்வதி, அவள் ரொம்ப ஆசைப்பட்டான், நான் சேர்த்து இருக்கேன் என்று சொல்லி வந்தாரே. அவருக்கும் இந்த கவலை அவர் மனசில் இருந்து தான் வந்தது. அப்போதெல்லாம் அவர் தன் மனசுக்குள் அவர் தினமும் வேண்டி வரும் முருகப்பெருமான், எல்லாம் நீதான் நல்லபடியாக முடிச்சு தரணும்பா, எங்களுக்கு ஒரு கஷ்டமும் தராதேப்பா என்று வேண்டி வந்தார். ராஜன் சின்ன வயசுலே இருந்த மாதிரி தான் ரொம்ப சுமாராக படித்து வந்தான். அவன் நல்லா படித்து முன்னுக்கு வரணுமே என்று பரமசிவம் பிள்ளை அவன் படிப்புக்கு ஒரு டியூஷன் வாத்தியாரை வைத்து படிக்க வைத்து கொண்டு வந்தார். மாதம் மாதம் டியூஷன் வாத்தியார் அவர் டியூஷனுக்கு பணம் வாங்கி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரே ஒழிய ராஜன் படிப்பில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்து வந்தது. ரமா பிஇ கோர்ஸ் பாஸ் பண்ணி முடித்த உடனே அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. ரமா சந்தோஷமாக வேலைக்கு போய் கொண்டு வந்து கொண்டிருந்தாள். அவளுடன் கூட வேலை செஞ்ச ஒருத்த பையன் சேகர் ரமாவை காதலித்து வந்தான். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நிறைய பேசிக்கொண்டு ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இரு குடும்பத்தினரும் பரஸ்பரம் பேசி வந்து கல்யாணத்தை நிச்சயம் பண்ணினார்கள். பையன் வீட்டார் கொஞ்சம் அதிகமாகவே சீர் கேட்டார்கள். பரமசிவம் தம்பதிகள் வசதிக்கு அது அதிகமாகப்பட்டதால் முதலில் இந்த கல்யாணத்திற்கு சம்மதம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் ரமா பிடிவாதமாக, நான் அந்த பையனை தான் கல்யாணம் கட்டுக்குவேன் அப்படின்னு சொன்னதாலே வேற வழி இல்லாமல் பரமசிவம் தம்பதிகள் அங்கே இங்கே எல்லாம் கடன் வாங்கி ரமா கல்யாணத்தை செய்ய முடிவு பண்ணார்கள். நண்பர்கள் கொடுத்த பணம், தன்னிடம் இருந்த பண சேமிப்பு, தன் வேலை செஞ்சு வந்த ஆஃபீஸில் கொஞ்சம் லோனும் போட்டு பணத்தை திரட்டினார் பரமசிவம். பார்வதியும் தன்னிடம் இருந்த நகைகளில் சிலவற்றை போட்டு ரமாவுக்கு புது டிசைனில் நகைகள் செய்தாள். குறிப்பிட்ட தினத்தில் பரமசிவம் தம்பதிகள் ரமா கல்யாணத்தை நல்ல விதமாக செய்து முடித்தார்கள். பரமசிவம் போட்ட பட்ஜெட்டுக்கு மேலேயே கல்யாண செலவு ஆயிற்று.
ரமா தன் அம்மா அப்பாவிடம், நீங்கள் என்னை எவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சு இவ்வளவு செலவும் பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கீங்க என்று சொல்லி அவர்கள் காலில் விழ போனாள். உடனே பரமசிவம் ரமா தோளை தொட்டு எழுப்பி, இது எங்கள் கடமைமா, அதை தான் நானும் அம்மாவும் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ரமாவுக்கு தேத்தறிவு சொன்னார். பார்வதிக்கு தன் கணவன் கல்யாணத்திற்கு இவ்வளவு செலவு செய்தது துளி கூட பிடிக்கவில்லை. கல்யாணம் முடிந்து ரமா அவங்க வீட்டுக்கு போன உடனே இதை சொல்லி வருத்தப்பட்டாள். பரமசிவம், ஆமாம் பார்வதி, கல்யாண செலவு ரொம்ப தான் ஆயிடுச்சு. பையன் வீட்டில் இருந்து இத்தனை பேர் எல்லாம் வேலைக்கும் சாப்பிட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்ன செய்யறது சொல்லு? கல்யாணத்துக்கு வந்தவங்களை எப்படி பார்வதி இத்தனை பேரை எல்லா வேலைக்கும் சாப்பிட வராதீங்கன்னு சொல்கிறது, சொல்லு பார்க்கலாம் என்று சொல்லி மிகவும் வருத்தப்பட்டார். ரமா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாதம் கூட ஆகியிருக்காது. ரமாவையும் சேகரையும் கம்பெனி வேலை விஷயமாக அமெரிக்காவுக்கு அனுப்பினார்கள். இருவரும் மிகவும் சந்தோஷமாக சென்னையை விட்டு அமெரிக்காவுக்கு போனார்கள். பரமசிவனும் பார்வதியும் ராஜனும் ஏர்போர்ட்டுக்கு போய் அவர்களை வழி அனுப்பிவிட்டு வந்தார்கள். ராஜன் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆனான். பரமசிவத்துக்கும் பார்வதிக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தது. தங்கள் வருத்தத்தை ராஜனிடம் சொல்லி மறுபடியும் நல்லா படித்து வரும்படி சொல்லி மறுபடியும் ப்ளஸ் டூவில் சேர்த்தார்கள். ராஜனும் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த தடவை பத்தாவது பாஸ் பண்ணினான். அவனும் மிகவும் சுமாராக வாங்கியிருந்ததால் பரமசிவம் ராஜனை பிஏ படிப்பில் சேர்த்தார். ரெண்டு வருஷம் கழித்து ராஜன் மூணாம் கிளாஸில் ரொம்ப சுமாராக மார்க் வாங்கி பாஸ் பண்ணினான். அமெரிக்கா போன ரமாவும் சேகரும் அவர்கள் வேலை செஞ்சு வந்த கம்பெனியில் மிகவும் நல்ல பேர் வாங்கினதுனால அந்த கம்பெனி அவர்களை அவர்கள் கம்பெனியிலேயே அமெரிக்காவில் நிரந்தரமாக்கி விட்டார்கள். ராஜனுக்கு எங்கேயும் வேலை கிடைக்கவில்லை. பரமசிவமும் பார்வதியும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. பரமசிவம் ரொம்ப யோசனை பண்ணினார். பார்வதியை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அவர் மனோஜிடம் தன் பண்ணியிருக்கும் விஷயத்தை சொல்லி தான் வேலையிலிருந்து அவராகவே ஓய்வு வாங்கிக் கொள்வதாகவும் அந்த வேலையை அவர் மகனுக்கு சிபாரிசு பண்ணி கொடுக்கும்படி மென்னே முழுகினே என்று கெஞ்சினார். அவர் கண்களின் ஓரத்தில் நீர் கசிந்தது. தன் கண்களை துடைத்து கொண்டார் பரமசிவம். மானோஜர் வரதராஜன் இதை கவனிக்கத் தவறவில்லை. மானோஜர் வரதராஜனும் முதலில் மறுத்தாலும் பிறகு பரமசிவத்தின் போல இருக்கும் அபராதிமான அன்பினால் தன் உத்தியோக பலத்தை உபயோகப்படுத்தி மானேஜ்மென்ட்டிடம் நல்ல சிபாரிசு பண்ணி ராஜனுக்கு ஒரு கடைநிலை கணக்கர் வேலையை வாங்கி கொடுத்தார். பரமசிவம் தன் மேனேஜர் காலை தொட்டு தன் மனமார்ந்த நன்றியை சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து பார்வதியிடமும் ராஜனிடமும் சந்தோஷமாக சொன்னார். அடுத்த நாள் ராஜன் அந்த கம்பெனியிலே வேலைக்கு சேர புறப்படும் முன், அப்பா, பிஏயில் நான் மூணாம் கிளாஸ் பாஸ் பண்ணி எனக்கு எங்கேயும் வேலை கிடைக்காம இருந்து வந்தேன். நீங்கள் பெரிய மனசு பண்ணி உங்கள் கம்பெனியிலே எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து இருக்கீங்க என்று சொல்லி அப்பா அம்மா காலில் விழுந்து அவர்கள் ஆசீர்வாதம் கேட்டான். இந்த உதவி நானும் உங்கள் அம்மாவும் ரொம்ப மாசமாக யோசனை பண்ணி தான்ப்பா பண்ணியிருக்கோம். இது எங்கள் கடமை இல்லையா சொல்லு ராஜா என்று சொல்லி அவர் கண்களை துடைத்து கொண்டார். பார்வதிக்கு மனசிலே முதலில் கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் பிறகு தன்னை சுதாகரித்து கொண்டு ராஜனை ஆசீர்வாதம் பண்ணினான். தனக்கு வந்த பணத்தை பேங்கில் போட்டுவிட்டு பரமசிவம் வீட்டிலேயே தன் பொழுதை கழித்து வந்தார். இதற்கிடையில் ரமாவும் சேகரும் அமெரிக்கா பிரஜைகள் ஆகி அவர்கள் ஒரு பெரிய வீட்டை வாங்கி கொண்டு சந்தோஷமாக இருந்து வந்தார்கள். அவர்கள் அமெரிக்கா போய் அஞ்சு வருஷம் ஆனதும் அவர்களின் மூணு வயது பையனுடன் இந்தியா வந்தார்கள். ரமா வீட்டுக்கு வந்ததும் வராததும் மருமகன் சேகர் மாமனார் மாமியார் இருவரையும் பார்த்து, நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கூட விசாரிக்காம இந்த வீடு எனக்கும் என் பையனுக்கும் சரிப்பட்டு வராது. எங்களுக்கு எப்போதும் ஏசி வேணும் தவிர இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் வேற இல்லை, குளிக்க ஷவரும் இல்லை என்று சொல்லிவிட்டு பையன் அசோக்கை அழைத்து கொண்டு சேகர் அவன் அப்பா வீட்டுக்கு போய்விட்டான். ரமாவுக்கு சேகர் சொன்னதும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. நிலைமையை சமாளிக்க உடனே ரமா, அவங்க எல்லாம் போகட்டும்பா, நான் உங்களோடு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவள் கொண்டு வந்த பெரிய பெட்டிகள் ரெண்டையும் உள்ளே வைத்தாள். பரமசிவத்திற்கும் பார்வதிக்கும் சேகர் சொல்லிவிட்டு போனது அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ரமா தன் பெட்டியை திறந்து அப்பா அம்மாவுக்கும் ராஜனுக்கும் அவள் வாங்கி வந்த சாக்லேட், ட்ரெஸ், ஃபாரின் பிஸ்கெட் எல்லாம் கொடுத்தாள். ராஜனை பற்றி விசாரித்துவிட்டு அப்பா அம்மா சௌக்கியத்தையும் விசாரித்தாள். அவள் வந்தபோது நல்ல வெயில் நாட்களானதால் ரமாவுக்கு வேர்த்து வேர்த்து கொட்டியது. அவள் போட்டுக்கொண்டு வந்த டாப் பூராவும் தொப்பமாக நனைந்து போய்விட்டது. ஹாலில் ஃபேன் சுற்றி கொண்டு இருந்தாலும் அவளுக்கு சென்னை வெப்பம் தாங்கவில்லை.
அம்மா கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு கொஞ்சம் நேரம் ஆனதும் அவளும், அம்மா அப்பா எனக்கு இந்த வெயில் ஒத்துக்கலை, எனக்கும் ஏசி வேணும், தவிர இந்த இடம் ரொம்ப சின்னது, எனக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் வேணும், குளிக்க ஷவர் வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவள் மாமியார் வீட்டுக்கே போய்விட்டாள். ரமா போவதையே வெறுப்புடன் பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள் பரமசிவனும் பார்வதியும். ரமாசேகர் லீவு முடிந்து அவர்கள் மறுபடியும் அமெரிக்கா கிளம்பும் முன் ரமா ஒரு மணி நேரத்துக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து விசாரித்துவிட்டு மறுபடியும் அவள் கணவன் பையனுடன் அமெரிக்கா கிளம்பி போய்விட்டாள். ராஜன் வேலைக்கு சேர்ந்து ஆறு வருஷம் ஆனதும் பரமசிவம் தம்பதிகள் ராஜனுக்கு அவர்கள் உறவிலேயே சொந்த சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்த ஒரு கமலாவை கல்யாணம் செய்து வைத்தார்கள். அப்போது தங்களுக்கும் பையன் பெண்ணுக்கும் லீவு கிடைக்கலே என்கின்ற சாக்கை சொல்லிவிட்டு அவர்களும் வரவில்லை. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? இதோடைய அடுத்த பாகத்தை நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.